ஜனாதிபதி தலைமையில் விசேட கலந்துரையாடல். நயினார் நாகேந்திரனுடன் தமிழ் தேசிய பேரவையினர் சந்திப்பு. காட்டிக் கொடுக்கும் பரவணி பண்பியலின் தொடர்ச்சியே முன்னணியின் தமிழக விஜயம், ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் குற்றச்சாட்டு. எதிர்வரும் பண்டிகை காலத்தில் மத தலங்களுக்கு விசேட பாதுகாப்பு. பயணிகளிடம் லஞ்சம், யாழில் வீதி அபிவிருத்தி அதிகார சபை பணியாளர் மீது குற்றச்சாட்டு. விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தில் பாரிய ஊழல், ரவிகரன் தெரிவிப்பு. பாறை சரிந்ததன் காரணமாக ஆறு குடும்பங்கள் வெளியேற்றம். கடந்த காலங்களில் முந்தைய நிவாரணங்களினால் ஊழல், மன்னார் தவிசாளர் தெரிவிப்பு. பாராளுமன்ற உறுப்பினர்கள் பணிக்குழாமிற்கு நீண்ட விடுமுறை. சில அரிசி வகைகளுக்கு தட்டுப்பாடு, வசந்த சமரசிங்க. கிளிநொச்சியில் சேதமடைந்த பிரதான பாலத்தின் புனரமைப்பு பணிகள் நிறைவு. குடிநீரை பயன்படுத்த மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். மின்சார சபை ஊழியர் மீது தாக்குதல். சர்ச்சைக்குரிய தடுப்பூசி தொடர்பில் இந்திய நிறுவனம் கடிதம். ரீபில்டிங் srilanka வேலை திட்டத்தின் கீழ் மக்களின் வாழ்வாதாரத்தை மீள கட்டியெழுப்புவதற்காக மாவட்ட மட்டத்தில் திட்டமிடப்பட்டுள்ள வேலை திட்டங்கள் மற்றும் அதில் எழுந்துள்ள பிரச்சினைகள் குறித்து ஆராய்வதற்கான விசேட கலந்துரையாடல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. பாதுகாப்பு, விவசாயம், நீர்ப்பாசனம், நீர்வளங்கள், கடற்றொழில் போக்குவரத்து, வீடமைப்பு மற்றும் நிர்மாணம் உள்ளிட்ட துறைகளைச் சேர்ந்த அமைச்சுகளின் செயலாளர்கள், உரிய நிறுவனங்களின் தலைவர்கள் மற்றும் அனைத்து மாவட்ட செயலாளர்களும் இதில் கலந்து கொண்டனர். வீடுகளை சுத்தம் செய்வதற்காக அரசாங்கத்தினால் வழங்கப்படும் இருபத்தையாயிரம் ரூபாய் மற்றும் வீட்டு உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்காக வழங்கப்படும் ஐயாயிரம் கொடுப்பனவு இவருட டிசம்பர் முப்பத்தோராம் தேதிக்கு முன்னர் வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்தார். வீடுகள் மற்றும் பயிர்ச்சேதங்களுக்கான நட்டஈடு வழங்கல், பாதுகாப்பு நிலையங்களின் செயற்பாடுகள், மக்களை மீள குடியேற்றல், வாழ்வாதாரங்களை மீள கட்டியெழுப்பல் மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தல் ஆகியவற்றின் முன்னேற்றங்கள் குறித்தும் ஆராயப்பட்டது. நட்டஈடு வழங்கும் போது எவரும் விடுபடாத வகையில் தகுதியுள்ள அனைவருக்கும் அந்த பலனை பெற்றுக் கொடுக்க வேண்டியதின் அவசியத்தையும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். மக்களை மீள குடியேற்றல் மற்றும் அதற்கு தேவையான காணிகளை அடையாளம் காணுதல் குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டது. பிரதான மாவட்டங்களில் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டிய வீடு திட்டங்கள் குறித்து தனியானதொரு திட்டத்தை வகுக்கவும் இது தொடர்பில் மீண்டும் ஒரு கலந்துரையாடலை நடத்தவும் நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி தெரிவித்தார். அதிக அபாயமுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்களை அங்கிருந்து உடனடியாக வெளியேற்றி பாதுகாப்பான இடங்களில் குடியேற்ற வேண்டியதன் அவசியத்தையும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். பெரும்போக விவசாயத்திற்கு தேவையான நீர்ப்பாசன புனரமைப்பு, நட்டஈடு மற்றும் விதை நெல் உள்ளிட்ட வசதிகளை பெற்றுக் கொடுக்கும் வேலை திட்டங்கள் குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டது. அதேபோல் சேதமடைந்த கால்நடை பண்ணைகள் மற்றும் சிறு வர்த்தக நடவடிக்கைகளை மீள ஆரம்பிக்க உதவுதல், மீன்பிடி தொழிலை வழமைக்கு திருப்புதல் மற்றும் பாடசாலை மாணவர்களுக்காக வழங்கப்படும் பதினையாயிரம் ரூபாய் கொடுப்பனவை விரைவில் வழங்கி முடித்தல் ஆகியன குறித்தும் கலந்துரையாடப்பட்டது.
தமிழ் தேசிய பேரவையின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையில் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனுடன் சந்திப்பு இன்று நடைபெற்றது. சென்னை தியாகராஜ நகரில் அமைந்துள்ள பாஜகவின் மாநில தலைமையகமான கமலாலயத்தில் இச்சந்திப்பு இடம்பெற்றது. இன்று காலை பத்து மணியளவில் ஆரம்பமான இக்கலந்துரையாடல் சுமார் ஒரு மணித்தியாலம் நீடித்தது. இதன்போது தமிழ் தேசிய பேரவையினால் பின்வரும் முக்கிய கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. தமிழர் தேசத்தின் இறைமை மற்றும் சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிக்கும் வகையிலான சமஷ்டி அரசியலமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். இலங்கையில் ஒற்றையாட்சி அரசியலமைப்பை நிறைவேற்றுவதை தடுத்து நிறுத்தி சமஷ்டி அடிப்படையிலான தீர்வொன்றை வலியுறுத்துமாறு இந்திய மத்திய அரசை கேட்டுக்கொள்ள வேண்டும். ஈழத்தமிழ் கடற்றொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு காண நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேற்கண்ட விடயங்கள் தொடர்பில் இந்திய மத்திய அரசை வலியுறுத்துவதற்கு பாஜக மாநில தலைவராகிய தாங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இதன்போது கோரிக்கை விடுக்கப்பட்டது. டிட்வா சூறாவளி காரணமாக நெற்பயிர்கள் அழிவடைந்துள்ளமையால் வரும் காலங்களில் சம்பா மற்றும் கேரி சம்பா அரிசி வகைகளுக்கு தட்டுப்பாடு ஏற்படக்கூடும் என வர்த்தக வாணிப அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். அழிவடைந்த நெற்காணிகளில் மீண்டும் பயிர்ச்செய்கை முன்னெடுக்கப்பட்டால் சிவப்பு அரிசி மற்றும் நாடு அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்படாது. சம்பா மற்றும் கீரி சம்பா நெல்லினம் அறுவடைக்கு நான்கு மாதங்கள் எடுக்கும். ஆனால் தற்போது மறு பயிரிடுவதற்கு மூன்றரை மாத கால எல்லைக்குள் பலன் தரக்கூடிய சம்பா அல்லது கீரி சம்பா விதை நெல்லினங்கள் கைவசம் இல்லை என அவர் குறிப்பிட்டார். மேலும் நெற்செய்கை மாத்திரமின்றி சோளம், நிலக்கடலை மற்றும் பச்சை மிளகாய் போன்ற ஏனைய பயிர்களும் பாரியளவில் நாசமடைந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். அவற்றில் பத்தாயிரம் ஹெக்டேர் சோள பயிர்ச்செய்கை, இரண்டாயிரத்தி பதினொன்று ஹெக்டேர் நிலக்கடலை செய்கை மற்றும் ஆயிரத்து நூற்று பதினெட்டு ஹெக்டேர் பச்சை மிளகாய் செய்கை பாரியளவில் சேதமடைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். குறிப்பாக சோளம் போன்ற பயிர்களை மீண்டும் இந்த பருவத்தில் பயிரிட முடியாது என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். தனிநாடு இறுதி இலக்கு என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தமிழக முதலமைச்சரிடம் தெரிவித்திருப்பதன் உள்நோக்கத்தை மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று இ பி டி பி வலியுறுத்தியுள்ளது. மேலும் இந்திய கடற்றொழிலாளர் விவகாரத்தில் உண்மைகளை எடுத்துரைத்து எமது கடற்றொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் அவலங்களுக்கு தீர்வு காண முடியாமல் உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை வெளியிட்டமைக்கு கண்டனமும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் ஊடக அமையத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் மேற்குறித்த விடயங்களை தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில், அண்மையில் தமிழக முதலமைச்சரை சந்தித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அணியினர் தமிழக கடற்றொழிலாளர்களுக்கும் இலங்கையின் வடக்கு தமிழ் கடற்றொழிலாளர்களுக்கும் இடையில் பாரிய பிரச்சினை இருப்பதாகவும் அதில் தமிழக முதலமைச்சர் தலையிட்டு சுமூகமாக தீர்த்து வைக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருந்தனர். ஆனால் இரண்டு தரப்பு கடற்றொழிலாளர்களுக்கும் இடையில் பரஸ்பர முரண்பாடு இல்லை. இந்திய கடற்றொழிலாளர்களின் எல்லை தாண்டிய சட்டவிரோத செயற்பாடுகளே பிரச்சினைக்கு மூல காரணமாக இருக்கின்ற நிலையில் உண்மைகளை எடுத்துக் கூறி எமது கடற்றொழிலாளர் எதிர்கொள்ளும் வாழ்வாதார பிரச்சினையை தீர்க்க வேண்டிய அவசியத்தை தமிழக தலைவர்களிடம் வலியுறுத்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தவறியுள்ளதுடன் பிரச்சினையின் தீவிரத்தை திட்டமிட்டு மறைத்து திசை திருப்பி இருக்கின்றனர் எனவும் குற்றம் சாட்டினார். அதேபோன்று தனி நாட்டினை உருவாக்குவதை இறுதி இலக்கென்று தமிழக முதல்வரிடம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி எடுத்துரைத்துள்ளமை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் மூலம் வெளிப்படுத்தப்பட்டமையை சுட்டிக்காட்டியுள்ள இ பி டி பி இதன் உள்நோக்கம் தொடர்பாக குறித்த கட்சியினர் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் எனவும் அதிகாரங்களை கிடைத்தால் தனிநாட்டை உருவாக்கி விடுவார்கள் என்று பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை வழங்காமல் தவிர்ப்பதற்கு காரணம் சொல்லப்படும் நிலையில் நடைமுறை யதார்த்தம் பற்றிய சிந்தனையற்ற முட்டாள்தனமான இந்த கருத்து தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு முயற்சிகளுக்கு பாதிப்பினை ஏற்படுத்தும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தமிழகம் சென்றுள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் வெளியிட்ட கருத்துகளும் நிலைப்பாடுகளும் காலத்துக்கு காலம் தமிழ் மக்களை காட்டிக் கொடுத்து வருகின்ற பொன்னம்பலம் குடும்பத்தினரின் பரவணி பண்பியலின் தொடர்ச்சியாகவே பார்க்க வேண்டியிருப்பதாகவும் ஈழத் தமிழர்களின் இருப்பையும் எதிர்காலத்தினையும் கேள்விக்குட்படுத்தும் இவ்வாறான செயற்பாடுகள் நிறுத்தப்பட வேண்டும் எனவும் இ பி டி பி ஊடக செயலாளரினால் வலியுறுத்தப்பட்டுள்ளது. உலக வங்கியின் நிதியுதவியில் விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தினூடாக முன்னெடுக்கப்பட்ட விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தில் பாரிய ஊழல்கள் இடம்பெற்றுள்ளதாக மக்களால் தம்மிடம் முறையீடுகள் செய்யப்பட்டுள்ளதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் குறித்த விவசாய நவீனமயமாக்கல் திட்டம் தொடர்பான விவரங்களை வழங்குமாறு விவசாய திணைக்களத்திடம் கோரியுள்ளார். முல்லைத்தீவு, துணுக்காய் மற்றும் மாந்தை கிழக்கு பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களிலேயே இவ்விடயம் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கருத்து தெரிவிக்கையில், உலக வங்கி நிதி உதவியல் விவசாய நவீனமயமாக்கல் திட்டம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டதாக அறிகின்றோம். இந்த விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தினூடாக முல்லைத்தீவு மாவட்டத்தின் கரைதுறை பற்று பிரதேச செயலகத்தில் மாதுளை செய்கையும், புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் வாழை செய்கையும், ஒட்டுச்சுட்டான் பிரதேசத்தில் பப்பாசி மற்றும் நிலக்கடலை செய்கையும், மாந்தை கிழக்கு மற்றும் துணுக்காய் பிரதேசங்களில் ஃபேஷன் புரூட் செய்கை மேற்கொள்வதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் அறிகின்றோம். அந்த வகையில் வெளிநாட்டு ஏற்றுமதி நோக்கிலேயே இத்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதாக அறிய முடிவதுடன் இத்திட்டத்திற்கு ஒரு பயனாளிக்கு ஒரு மில்லியன் வரையான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அறிகின்றோம். அத்தோடு ஒவ்வொரு பிரதேசத்திற்கும் பாரிய நிதி செலவில் இத்திட்டத்திற்கென உபகரணங்களும் பெறப்பட்டுள்ளன. அத்தகைய சூழலில் இவ்வாறு உலக வங்கி நிதி உதவியில் செயற்படுத்தப்பட்ட இந்த விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தில் பாரிய ஊழல்கள் இடம்பெற்றுள்ளதாக பலரும் என்னிடம் முறையீடு செய்துள்ளனர். குறிப்பாக இந்த விவசாய நவீனமயமாக்கல் திட்டம் செயற்படுத்தப்பட்ட கரைதுறை பற்றின் கொக்கு தொடுவாய் மற்றும் ஒட்டுச்சூட்டான் பிரதேசத்தின் பழம்பாசி பகுதிகளை நேரில் சென்று பார்வையிட்டேன். இந்நிலையில் கொக்கு தொடுவாயில் இத்திட்டத்தின் கீழ் செயற்படுத்தப்படும் மாதுளை செய்கையிலும் பாரிய குளறுபடிகள் இருப்பதாக என்னிடம் பலரும் முறையிட்டனர். மக்களுக்குரிய வகையில் உள்ளீடுகள் வழங்கப்படவில்லை எனவும் இத்திட்டத்தின் பிரகாரம் அப்பகுதியில் இரு கட்டடங்கள் அமைக்கப்பட வேண்டிய நிலையில் ஒரு கட்டடம் மாத்திரமே அமைக்கப்பட்டுள்ளதுடன் இரு கட்டடங்களும் அமைக்கப்பட்டுள்ளதாக உரிய தரப்பினரின் பதிவேடுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் அறிகின்றோம். குறித்த மாதுளை செய்கை திட்டம் செயற்பாடற்று தோல்வியடைந்த நிலையில் காணப்படுவதாகவும் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றன.
அதேவேளை பழம்பாசி பகுதியில் இத்திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்பட்ட பப்பாசி செய்கையிலும் முறைகேடுகள் இருப்பதாகவே அறிய முடிகின்றது. குறிப்பாக செய்கைக்காக வழங்கப்படுகின்ற விதை பாக்கெட்டுகளில் விதை தொடர்பான தெளிவான விவரங்கள் வழங்கப்படவில்லை. அத்தோடு பப்பாசி திட்டத்திற்கென பாரிய நிதி செலவில் அமைக்கப்பட்ட கட்டடங்கள் பயன்பாடற்று சீரற்ற நிலையில் காணப்படுவதுடன் பாரிய நிதி செலவில் கொள்முதல் செய்யப்பட்ட உபகரணங்கள் களஞ்சிய அறைகளில் மூடி வைக்கப்பட்டு பயன்பாடற்ற நிலையில் காணப்படுவதனையும் அவதானிக்க முடிகின்றது. இந்த நிலையில் மாந்தை கிழக்கு மற்றும் துணுக்காய் பிரதேச இந்த விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தில் பெசன் புரூட் செய்கை திட்டம் முன்னெடுக்கப்பட்டதாக அறிகின்றோம். அந்த திட்டம் தொடர்பிலான விவரங்களையும் அறிய விரும்புகின்றேன். அந்த வகையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தில் எத்தனை பயனாளிகள் உள்வாங்கப்பட்டனர்? இத்திட்டத்திற்கு மொத்தம் எவ்வளவு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது? இத்திட்டத்தினால் பயனாளிகள் நன்மை அடைந்தார்களா? இத்திட்டத்தின் மூலம் செய்கை பண்ணப்பட்ட உற்பத்திகள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றதா? எவ்வளவு வருமானம் கிடைக்கின்றது என்கின்ற விவரங்களை அறிய விரும்புகின்றேன். ஏனெனில் இந்த திட்டத்திற்கென உலக வங்கியினால் பாரிய அளவிலான நிதி ஒதுக்கீடு ஒன்று வழங்கப்பட்ட நிலையில் இத்திட்டத்தில் பாரிய ஊழல் முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளதாகவே என்னிடம் பலரும் முறையிட்டுள்ளனர். இத்திட்டம் முன்னெடுக்கப்படுகின்ற சில இடங்களை நேரில் சென்று பார்த்தவரையில் எம்மாலும் எம்மாலும் அவ்வாறே அவதானிக்க முடிகின்றது. அவ்வாறு இந்த விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தில் ஊழல்கள் இடம்பெற்றிருப்பின் இது தொடர்பில் ஜனாதிபதியிடம் தெரியப்படுத்த வேண்டும். அதன் மூலம் இது தொடர்பான முறையான விசாரணைகளை மேற்கொண்டு ஊழலில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். எனவே இத்திட்டம் தொடர்பான சகல விவரங்களையும் தரவுகளையும் பெற்றுக்கொள்ள விரும்புகின்றேன். விவசாய திணைக்களத்திடம் இத்திட்டம் தொடர்பான அனைத்து விவரங்களையும் தரவுகளையும் தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என அவர் மேலும் தெரிவித்தார். இந்நிலையில் உதவி மாகாண விவசாய பணிப்பாளர் தெரிவிக்கையில், விவசாய திணைக்களம் இந்த விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்திற்கு தொழில்நுட்ப ஆலோசனைகளை மாத்திரமே வழங்கியது. இது தவிர இந்த திட்டத்திற்கும் விவசாய திணைக்களத்திற்கும் வேறெந்த தொடர்புகளும் கிடையாது. எனினும் இத்திட்டத்திற்கு எத்தனை பேர் உள்வாங்கப்பட்டனர் என்பது தொடர்பான விவரங்களையும் தற்போது எத்தனை பேர் இந்த செய்கை திட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர் என்பது தொடர்பான விவரங்களையும் எம்மால் தர முடியும் என தெரிவித்தார். எதிர்வரும் பண்டிகை காலத்தில் மத வழிபாட்டு தலங்களுக்கு விசேட பாதுகாப்பு திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இதற்காக பெருமளவிலான மேலதிக போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் எஃப் ஜி வூட்லர் தெரிவித்தார். இதற்கமைய பண்டிகை காலத்தில் மத வழிபாட்டு தலங்கள் மற்றும் பல்வேறு மத நடவடிக்கைகளில் ஈடுபடும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதற்காக சிவில் உடையில் போலீஸ் உத்தியோகத்தர்கள் மற்றும் புலனாய்வு அதிகாரிகளும் ஈடுபடுத்தப்பட உள்ளனர் என்று அவர் தெரிவித்தார். மேலும் இந்த அனைத்து பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கும் முப்படையினரின் ஒத்துழைப்பு பெற்றுக் கொள்ளப்படும் என்றும் பண்டிகை காலத்தை பாதுகாப்பான முறையில் முன்னெடுப்பதற்கான விசேட திட்டங்கள் ஏற்கனவே வகுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். இதுகுறித்து மேலும் கருத்து தெரிவித்த போலீஸ் ஊடக பேச்சாளர், அனைத்து தலைமையக போலீஸ் பரிசோதகர்கள் மற்றும் நிலைய பொறுப்பதிகாரிகள் அந்த போலீஸ் பிரிவுகளில் உள்ள அனைத்து மத தலங்களின் தலைவர்களையும் சந்தித்து எதிர்காலத்தில் நடத்தப்பட உள்ள அனைத்து மத நிகழ்ச்சிகளுக்கும் பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுப்பார்கள். இப்பண்டிகை காலத்தில் மத வழிபாட்டு தலங்களுக்கு செல்லும் மற்றும் மத வழிபாடுகளில் ஈடுபடும் பொதுமக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், நீங்களும் இதுகுறித்து அவதானமாக இருந்து ஏதேனும் சந்தேகத்திற்குரிய நபர், குழு அல்லது பொருட்கள் குறித்து சந்தேகம் ஏற்பட்டால் அருகிலுள்ள போலீஸ் உத்தியோகத்தருக்கு அறிவிக்க முடியும். இந்த அனைத்து பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கும் முப்படையினரையும் இணைத்துக் கொண்டு இத்திட்டம் பாதுகாப்பாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு அருகில் சிவில் உடையில் பல போலீஸ் உத்தியோகத்தர்கள் மற்றும் புலனாய்வு அதிகாரிகள் பாதுகாப்பிற்காக நிறுத்தப்பட்டுள்ளனர். மேல் மாகாணத்தில் மட்டும் இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மேலதிக போலீஸ் உத்தியோகத்தர்கள் இத்திட்டத்திற்கு பங்களிப்பு வழங்குகின்றனர் என்றார். காரைநகர் ஊர்காவற்றுறை கடற்பாதை சேவையில் பணியாற்றும் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பணியாளர் ஒருவர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் கடற்பாதையில் பயணித்த மூவரிடம் பணம் பெற்றுக்கொண்ட போது சமூக செயற்பாட்டாளரிடம் வசமாக சிக்கிய சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அவர்கள் குறித்த நபரை எச்சரிக்கை செய்ததை அடுத்து வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் ஊழியர் பணத்தை திருப்பிக் கொடுத்ததாக தெரிவிக்கப்படுகிறது. மேற்படி கடற்பாதை சேவையானது அரச நிதியில் வீதி அபிவிருத்தி அதிகார சபையால் இயக்கப்படும் இலவச சேவையாகும். எனினும் இப்பாதையில் ஏற்றிச் செல்லப்படும் வாகன சாரதிகளிடம் பணியாளர்கள் அவ்வப்போது நிதி வசூலிப்பதாக சாரதிகள் தரப்பிலிருந்து தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் தெரிவிக்கப்படுகின்றன. இந்நிலையில் சில தினங்களுக்கு முன் பாதையில் பயணித்த மூவரிடம் பணியாளர் ஒருவர் இருநூற்று ஐம்பது ரூபாவை பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாதையில் பயணித்த சமூக செயற்பாட்டாளர்கள் இருவர் அவரை அவதானித்து அவரிடம் கேள்வி எழுப்பியுள்ளனர். இதன்போது குறித்த பயணிகள் சந்தோஷ முறையில் பணம் வழங்கினர் என அவர் மழுப்பலாக பதிலளித்துள்ளார். ஆனால் பணம் கொடுத்த பயணிகள் இதற்கு முன்னரும் தாம் பாதையில் பயணித்த போது பணியாளர்களில் ஒருவர் தங்களிடம் பணம் பெற்றுக் கொண்டனர் என தெரிவித்தனர். மேற்படி பாதை சேவையானது நீண்டகாலமாக இதுபோன்ற குளறுபடிகளுடனேயே இயங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் நகரசபை எல்லைக்குள் நத்தார் புதுவருட பண்டிகை கால வியாபார நடவடிக்கைகளுக்கு கடைகள் அமைக்க இடம் ஏல விற்பனை மூலம் வழங்கப்பட்ட நிலையில் நகரசபைக்கு சுமார் நான்கு கோடிக்கும் அதிகமான வருமானம் கிடைக்க பெற்றுள்ளதாகவும் கடந்த காலங்களில் ஊழல் இடம்பெற்றுள்ளமை குறித்து வருமானம் ஒரு எடுத்துக்காட்டு என மன்னார் நகரசபையின் தவிசாளர் டேனியல் வசந்தன் தெரிவித்துள்ளார். இன்று காலை மன்னார் நகரசபையில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மன்னார் நகர சபையின் பண்டிகை கால கடைகளுக்கான ஏல விற்பனை நேற்றைய தினம் இடம்பெற்றது. முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது கடைகளை நாங்கள் அடையாளப்படுத்தி இருந்தோம். அதிலே இருநூற்றி எண்பத்தி நாலு கடைகள் ஏல விற்பனை செய்யப்பட்டிருக்கின்றது. அதன் ஊடாக மன்னார் நகரசபைக்கு நான்கு கோடியே எண்பத்தி ஐயாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறு ரூபாய் வருமானமாக கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதே போல எண்ணம் ஐம்பத்தைந்து கடைகள் இன்றைய தினம் ஏல விற்பனைக்கு செல்ல இருக்கின்றது. அதனூடாகவும் ஒரு வருமானம் கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இந்த வருமானங்களை வைத்துக்கொண்டு மன்னார் நகர சபையில் மன்னார் நகர பிரதேசத்திலே இருக்கின்ற மக்கள் மக்களின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவதற்காக இந்த நிதி பயன்படுத்தப்படும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பாதீட்டிலே. எனவே உண்மையிலேயே இந்த அனர்த்த நிலைமைகள் இடம்பெற்ற போதும் நாங்கள் நினைத்திருந்தோம் வருமான இழப்பு நகரசபைக்கு ஏற்பட போகின்றது என்று. ஆனாலும் முன்னைய வருடங்களை விட வெளிப்பட தன்மையோ தன்மையோடு இந்த ஏல விற்பனை இடம்பெற்றதனால் எங்களுக்கு நான்கு கோடிக்கு மேற்பட்ட வருமானம் கிடைக்கப்பெற்றிருக்கிறது.
சென்ற வருடங்களிலே, சென்ற காலங்களிலே முன்னைய நிர்வாகங்களினால் எவ்வாறு ஊழல் இடம்பெற்றது என்பதற்கு இது ஒரு முன்னுதாரணமாக இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு காலப்பகுதியிலே ஒரு கோடி எண்பது லட்சம், ஒரு கோடி ஐம்பது லட்சம் என்ற குறைந்த அளவிலான வருமானம் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றது. நான் ஆறு ஏழு வியாபாரிகளிடம், பாரிய கடைகளை பெறும் வியாபாரிகளிடம் வாக்குமூலங்களை பெற்றிருக்கின்றேன். எவ்வாறு அவர்கள் இந்த கையாடலில் ஈடுபட்டார்கள் என்பதற்கான வாக்குமூலத்தை பெற்றிருக்கிறேன். அடுத்த சபை அமர்விலே அந்த வாக்குமூலங்களை நான் முன்வைப்பதற்கு எத்தனித்திருக்கின்ற முயற்சிக்கின்றேன். காரணம் என்னவென்றால், பதிமூன்று லட்சம் கொடுத்து எடுக்கின்ற கடையை அவர் பத்து லட்சம் ரூபாய் கொடுத்து எடுத்திருக்கிறார். அதுவும் அன்அபிஷியலாக எடுத்திருக்கிறார். பதினைந்தாம் தேதியை கடையை திறந்து ஜனவரி பதினைந்தாம் தேதி வரைக்கும் அந்த கடையை நடாத்தி இருக்கின்றார். அவர் என்னிடமும் வந்து இவ்வாறான முயற்சியை மேற்கொண்டார். நான் சொன்னேன், அதற்கான ஆள் நான் இல்லை, தயவு செய்து நீங்கள் சட்ட முறைப்படி உங்களோட கடையை பெற்று முப்பத்தாறாம் தேதி நீங்கள் கடையை மூட வேண்டும் என்று அவருக்கு அறிவுறுத்திருக்கின்றேன். அவர் இந்த முறை நகரசபையிலே பதிமூன்றரை லட்சம் ரூபாய்க்கு ஏல விற்பனையினூடாக கடையை பெற்றிருக்கின்றார். எனவே நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, இந்த ஊடகத்தினூடாக எதிர்வரும் காலங்களிலும் மன்னார் நகரசபையானது வெளிப்படைத்தன்மையோடு செயற்படும். எந்த விதமான சட்டமுறையற்ற வியாபாரங்கள் எதுவுமே இனி வரும் காலங்களிலே மன்னார் நகரசபையில இடம்பெறாது. இவ்வாறாக செய்த முன்னைய நிர்வாகங்களுக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினூடாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்த ஊடகத்தினூடாக கேட்டுக்கொள்கின்றேன். எனவே மக்களின் வருமானங்கள், மக்களுக்காக பெறப்படுகின்ற நிதிகள் மக்களுக்காக செலவழிக்கப்பட வேண்டும் என்பதே எமது நோக்கம். எனவே மக்களின் நிதியை கையாட கையாண்டவர்கள், கையாடல் செய்தவர்கள் உடனடியாக சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு அவர்களுக்கான தண்டனை வழங்கப்பட வேண்டும். அதே போன்று என் என் என்னை பற்றி முகநூல்களிலே, பொய்யான முகநூல்களிலே என்னை பற்றி அவதூறு பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே மக்களுக்கு சேவை செய்ய வந்த நான் இந்த அவதூறுகள் எல்லாம் நான் கவனத்திலே கொள்ள மாட்டேன். அவதூறு பரப்புபவர்கள் அவதூறு பரப்பிக் கொண்டே இருக்கட்டும், மக்களுக்கான சேவைகள் நான் செய்து கொண்டே இருப்பேன். அதே போன்று ஊழல்வாதிகளை அம்பலப்படுத்தி இருக்கிறேன். அவர்களை நான் கேட்டுக்கொண்டேன், நீதிமன்றத்தினூடாக சென்று உங்களுக்கான நீதியை பெற்றுக் கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு எதிராக பொய்யான குற்றச்சாட்டை முன்வைத்தால் நீங்கள் நீதிமன்றத்தை நாடுங்கள் என்று அவர்களுக்கு ஊடகத்தினூடாக நான் பலமுறை அவர்களுக்கு சவால் விடுத்தும் இதுவரை அவர்கள் நீதிமன்றத்தையோ போலீசில முறைப்பாடோ செய்யவில்லை. எனவே இந்த தருணத்திலையும் நான் அவரிடம் கேட்டுக்கொள்கிறேன், உங்களுக்கு எதிராக நான் வைத்திருக்கிற குற்றச்சாட்டுகள் அனைத்திற்கும் நீதிமன்றத்தை நாடுங்கள். நீதிமன்றத்தை நாடும் போது அதற்கான குற்றச்சாட்டுக்கான சரியான சாட்சி ஆவணங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு நான் எந்த தருணத்திலும் தயாராக இருக்கின்றேன். இங்கே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தெரியும், ஏனைய கூட்டணி கட்சிகள் எமது முன்னை முன்னை நாள் எமது கௌரவ உறுப்பினர் மைக்கேல் கொலின் அவர்கள் இந்த நகரசபையிலே சிறந்த முறையிலே செயற்பட்டு எங்களுக்கான அனைத்து ஆலோசனையும் வழங்கிக் கொண்டிருக்கின்றார். அதே போல மக்கள் காங்கிரசின் எமது பிரதி தவிசாளர் அவர்களும் எனக்கு மிகவும் ஆலோசனையாக இருக்கின்றார். அதே போன்று என்பிபி கட்சியைச் சேர்ந்த கௌரவ உறுப்பினர்களும் எனக்கு உறுதுணையாக இருக்கின்றார்கள். எனவே அவர்களுடைய ஆலோசனைகளும் அவர்களது முயற்சியினூடாக மன்னார் நகரத்தை நாங்கள் கட்டி எழுப்புவோம், மிகவும் அபிவிருத்தி அடைந்த ஒரு நகரமாக மாற்றுவோம் என இந்த ஊடகத்தின் ஊடாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி. ஒரு பாரிய அனர்த்தம் ஒன்று எமது வடக்கு மாகாணத்தில் ஏற்பட்டது. அதிலே மன்னார் மாவட்டம் மிகவும் பாதிப்படைந்த மாவட்டமாக இருந்தது. இந்த அனர்த்தம் இல்லை என்று சொன்னால் நாங்கள் பாரிய அளவான நிதியை நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம், வருமானத்தை எதிர்பார்த்திருந்தோம். இந்த முறை குறைந்தது ஆறு ஏழு கோடி ரூபாய் வரும் என்று நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம். இந்த அனர்த்தத்தின் ஊடாக அனர்த்தம் இடம்பெற்றதினால் எங்களுக்கு ஒரு நாலு கோடி நாலு கோடியே நாலு கோடிக்கும் அதிகமான ஒரு வருமானம் தான் கிடைத்திருக்கிறது என்பதை இந்த ஊடகத்தினூடாக நான் தெரிவிக்கின்றேன்.
பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாராளுமன்ற ஊழியர்களுக்கும் நீண்ட விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பதினேழு நாட்கள் விடுமுறையும் பாராளுமன்ற ஊழியர்களுக்கு மேலும் இரண்டு நாட்கள் விசேட விடுமுறையும் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. அவசர அனர்த்த நிலைமையினால் பாதிக்கப்பட்ட மக்களின் இயல்பு வாழ்க்கையை வழமைக்கு கொண்டு வருவதற்கான குறைநிரப்பு மதிப்பீடு நேற்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. நேற்று இது தொடர்பான விவாதம் இடம்பெற்றதை தொடர்ந்து இந்த குறைநிரப்பு மதிப்பீடு அங்கீகரிக்கப்பட்டது. இதனை அடுத்து ஜனவரி ஆறாம் தேதி காலை ஒன்பது மணி வரை பாராளுமன்றம் ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் சபாநாயகரின் அனுமதியின் பேரில் பாராளுமன்ற ஊழியர்களுக்கு டிசம்பர் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் திகதிகளில் மேலதிக விசேட விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் விசேட சுற்றறிக்கை ஒன்றின் ஊடாகவும் ஊழியர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக பாராளுமன்ற ஊழியர்களுக்கு டிசம்பர் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய இரு தினங்கள் விடுமுறை தினங்களாக அறிவிக்கப்பட்டிருந்தன. இதற்கமைய பாராளுமன்ற ஊழியர்கள் மீண்டும் டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமையை தமது கடமைகளுக்கு திரும்ப உள்ளனர். பாறையொன்று சரிந்து வந்ததன் காரணமாக ஹல்தமுள்ள போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாலத்தோள பின்னளந்த பகுதியில் வசிக்கும் ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த பதினோரு பேர் இன்று காலை அங்கிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். ஹல்தமுள்ள மாலதோள பின்னளந்த கிராமத்திற்கு மேலே அமைந்துள்ள மலைத்தொடரிலிருந்து பெரிய பாறையொன்று கீழே சரிந்து வந்ததன் காரணமாக இந்த நபர்களை அவர்களது வீடுகளிலிருந்து வெளியேற்ற நடவடிக்கை எடுத்ததாக போலீசார் தெரிவித்தனர். இவர்கள் தற்போது உறவினர்களின் வீடுகளில் தங்கியிருப்பதாகவும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் வந்து ஆய்வு செய்யும் வரை தமது வீடுகளுக்கு திரும்ப வேண்டாம் என அவர்கள் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்தனர். சர்ச்சைக்குரிய மருந்துகளை சர்வதேச தரத்திலான ஆய்வுக்கூடம் ஒன்றில் பரிசோதிக்குமாறு சம்பந்தப்பட்ட இந்திய நிறுவனம் இலங்கையின் சுகாதார அதிகாரிகளுக்கு எழுத்து மூலம் அறிவித்துள்ளது. சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம், தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை, அரச மருந்தாக்கல் கூட்டுத்தாபனம் மற்றும் மருத்துவ விநியோக பிரிவு ஆகியவற்றுக்கு நேற்று கடிதம் ஒன்றை அனுப்பி வான் பார்மசூட்டிகல்ஸ் எனும் இந்திய நிறுவனம் இதனை தெரிவித்துள்ளது. அதற்கான செலவுகளை ஏற்க தமது நிறுவனம் தயாராக இருப்பதாகவும் அக்கடிதத்தில் அவர்கள் குறிப்பிட்டுள்ளதாக தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையின் தலைவர் ஆனந்த விஜய் விக்ரம தெரிவித்தார். இந்த நிறுவனத்தினால் இலங்கைக்கு ஏற்றுமதி செய்யப்படும் சர்ச்சைக்குரிய ஒண்டன்செட்ரோன் உள்ளிட்ட பத்து வகையான தடுப்பூசி மருந்துகளின் பயன்பாட்டை தற்காலிகமாக இடைநிறுத்த தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை ஏற்கனவே நடவடிக்கை எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
டிட்வா பேரிடரால் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தம் காரணமாக கிளிநொச்சி மாவட்டத்தின் ஏனையின் பிரதான வீதியில் பதினோராம் மைக்கேல் பகுதியில் அமைந்துள்ள பிரதான பாலத்தில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் சேதமடைந்த பாலத்தை புனரமைக்கும் பணியில் இந்திய ராணுவம், இலங்கை ராணுவம் மற்றும் வீதி அபிவிருத்தி திணைக்களம் இணைந்து துரிதகதியில் மேற்கொண்டனர். இந்நிலையில் இன்றைய தினம் புனரமைப்பு பணிகள் நிறைவு பெற்றது. குறித்த பாலத்தின் புனரமைப்பு பணிகளை இன்றைய தினம் இந்திய துணை தூதர் சாய்முரளி பார்வையிட்டார். எதிர்வரும் இருபத்தொன்று அல்லது இருபத்தி இரண்டாம் தேதிகளில் குறித்த பாலம் பொதுமக்கள் பாவனைக்காக திறந்துவிடப்பட உள்ளது. குடிநீர் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு மருத்துவ கலாநிதி வாசன் ரட்னசிங்கம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். அனர்த்தத்தின் பின்னரான தற்போதைய சூழலில் குடிநீரில் கவனம் செலுத்த வேண்டும். வெள்ளப்பெருக்குக்கு பின்னரான காலப்பகுதியில் குடிநீரை அருந்தும் போது வாந்தி, வயிற்றோட்டம் போன்ற நோய்களுக்கு மக்கள் முகம் கொடுக்கின்றனர். இந்த காலகட்டத்தில் மக்கள் சுத்தமான நீரை பருகுவதையும் தமது அன்றாட வாழ்க்கையில் தூய நீரை பயன்படுத்துவதையும் உறுதிப்படுத்த வேண்டும். நீரை கொதிக்க வைத்து ஆற வைத்து எடுத்துக் கொள்வது சிறந்தது. நீரினால் பரவுகின்ற நோய்களை இதன் மூலம் கட்டுப்படுத்தலாம் என குறிப்பிட்டுள்ளார். மொனராகலை வெள்ளவாய பகுதியில் மின்சார கட்டணச் சீட்டை வழங்கச் சென்ற மின்சார சபை ஊழியர் ஒருவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த தாக்குதல் நடந்த நேரத்தில் தாக்குதலுக்குள்ளான நபர் தனது தொலைபேசியில் சம்பவத்தை காணொலியாக பதிவு செய்துள்ளார். அத்துடன் தாக்குதலுக்குள்ளான நபர் இந்த சம்பவம் தொடர்பில் வெள்ளவாய போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடும் அளித்துள்ளார். முறைப்பாட்டை தொடர்ந்து சந்தேக நபர் வெள்ளவாய போலீசாரால் கைது செய்யப்பட்டு நேற்று வெள்ளவாய நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் அவரை பிணையில் விடுவிக்க நீதவான் உத்தரவிட்டுள்ளார். சம்பவம் குறித்து வெள்ளவாய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.